ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போதே இந்த வராகி அம்மா சத்தியம் பண்றேன். என் வார்த்தைகளை கேட்டு முடிச்ச 10 நிமிஷத்துல உன் வாழ்க்கையில ஒரு திடீர் மாற்றம் வந்து சேர்ந்தே தீரும். உனக்கு கிடைக்காத வெற்றியும் உன் வாழ்க்கையில நடக்காத நல்ல விஷயங்களும் இப்போது சிறப்பா வெற்றிகரமா நடக்கதான் போகுது. என் அருள் நிச்சயம் உன்னை வெற்றிக்கு பாதைக்கு கூட்டிட்டு போகுன்றதுல எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். வெற்றி அடைவதற்கு தேவையான பயிற்சிகளை தான் இப்போ இந்த வராகி அம்மா உனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்பிக்கையோட நீ இருந்தீன்னா கண்டிப்பா உன் வாழ்க்கையை நான் முழுமையா உயர்த்துவேன். நீ எதிர்பார்த்த பாதை போல உன் வாழ்க்கை அமையாம வேறு மாதிரியாக கஷ்டங்களை தருவதாகவும் கவலைகளை தருவதாகவும் தோல்வியை தருவதாகவும் வாழ்க்கை இருக்கேன்னு நினைச்சு வருத்தப்படாத. நீ நினைச்சதை விட எல்லாத்தையும் சிறப்பா நான் உனக்கு செய்றேன். தோல்வி வந்தாலும் அதை தாண்டி என் அருளால நீ வெற்றியை பெறுவாய். இருளாக இருக்கும் உன் வாழ்க்கைக்கு ஒளியை கொடுத்து உனக்கான மனச்சுமையை இறக்கி வச்சு உனக்கு சுகத்தையும் சந்தோஷத்தையும் நான் கொடுக்குறேன். நீ சரிந்து போனாலும் துவண்டு போனாலும் என் அருள் இருக்கும்போது நீ மறுபடியும் முழுமையாய் எழுந்து நிற்க முடியும் என் செல்லமே. தாமதமாக நடக்கும் விஷயங்களை நினைச்சு தவிக்காதே. தாமதமானாலும் உன் வாழ்க்கை தரமானதாக நான் மாற்றி காட்டுவேன். இப்போதே உன் குழப்பத்துக்கும் கவலைகளுக்கும் முடிவு கட்டி உன் வாழ்க்கை பாதையை தெளிவாக்கி காட்டப் போறேன். நீ சோர்ந்து போனாலும் என் அருள் முழுமையாக உன்னை தூக்கி நிறுத்தும். இந்த வராகியம்மா நிச்சயம் உன்னை நிமிர வைப்பேன். நீ பயந்ததும் கவலைப்பட்டதும் கஷ்டப்பட்டதும் இது எல்லாமே இப்போது முடிவுக்கு வரப்போகுது. உன்னை வலிமையான ஆளாக மாற்றி உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தரப்போறேன். இனிமே எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நம்பு. என் அருளால உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து போய் உனக்கான நல்லது நடக்க போகுது. இந்த வராகி அம்மா உன்னை தூக்கி தலைநிமிர வைப்பதற்கான நேரம் நெருங்கி வந்துருச்சு. இப்போது உன் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு நினைச்சு நீ துவண்டு போனாலும் கூட அந்த இடத்திலிருந்து உன்னை தூக்கி நிறுத்த என் அருள் தயாராக இருக்குது என் செல்லமே. உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை எல்லாம் இந்த வராகி அம்மா அழகா எழுதி வச்சுட்டேன். என்னை நம்புனினா நீ எதிர்பார்த்ததை விட நான் உன்னை அழகாக வாழ வைப்பேன். இப்போது ஒளியே தெரியாம ஒரே இருளாக இருக்கும் உன் வாழ்க்கையில நிச்சயமாக ஒளி வரத்தான் போகுது. உன்னை நிலைநிறுத்தவும் உன்னை வெற்றி பெறச் செய்யவும் உனக்கு கை கொடுக்கவும் இந்த வராகி அம்மா இருக்கேன். ஒரே நிமிஷத்துல உன் வாழ்க்கையவே நான் தலைகீழாக திருப்பி போட முடியும் என் செல்லமே. நீ எதிர்கொண்ட சோதனைகளையும் வேதனைகளையும் மாற்றி அமைச்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்த போறேன். நீ தளர்ந்தாலும் மனம் சோர்ந்து போய் நின்னாலும் என் அருள் ஒன்று போதும். உன்னை அந்த இடத்துல இருந்து உயரை தூக்கி நீ நினைக்க முடியாத உச்சத்துக்கு உன்னை கூட்டிட்டு போயிரும்.
இப்போது நீ சந்திக்கிற கஷ்டம் உனக்கு பெருசா தெரிஞ்சாலும் இந்த வராகி அம்மா அந்த கஷ்டத்தை போக்கி கவலைகளை நீக்கி உன்னை மாபெரும் சக்தியாளனா மாத்தி காட்டுவேன். இதுதான் உன் வலிமையான ஆரம்பத்துக்கான அடையாளம். இனி எப்போதும் நீ மகிழ்ச்சியோட இரு. உன் பாதை இருட்டா இருந்தாலும் என் அருள் உன்னை மாற்றும். நீ நம்பிக்கையோட முன்னேறினா இந்த வராகி அம்மா உன்னை கைவிடவே மாட்டேன். கஷ்டம் வந்துச்சுன்னா அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு மட்டும் நினைக்காத. இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில மாற்றத்தை தருவதற்கான நேரம்தான் கஷ்டங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. ஒரு நாள் எனக்கு போதும். ஒரே நாள்ல உன் வாழ்க்கையவே நான் திருப்பி போட்டுருவேன். என்னை நம்புனினா தவறான விஷயங்களும் தாமதமான விஷயங்களும் அழகாக சிறப்பாக நல்லபடியாக வெற்றிகரமாக நடந்து முடியும் என் செல்லமே. இப்போ உனக்காக யாருமே இல்லைன்னு நீ நினைச்சாலும் இதன் மூலமாகவே நான் உன்னை வலிமையடைய செய்வேன். உன் கண்ணீரும் உன் மௌனமும் கண்டிப்பா உனக்கான பதிலை கொடுக்கும். உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்லதை நான் செய்ய போறேன். வாழ்க்கையில துன்பமே வரக்கூடாதுன்னு யாராலும் சொல்ல முடியாது. துன்பம் வந்தாலும் அதை தாண்டி உயர்வதற்கு நீ தயாரா இருக்கணும். இந்த வராகி அம்மாவை வணங்கக்கூடிய உன் வாழ்க்கையில கண்டிப்பா நீயே நினைக்காத அளவுக்கு உயரத்தான் போகிறாய். நம்பிக்கையும் விடாமுயற்சியும் உனக்கு துணையாக இருக்கும்போது நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய் என் செல்லமே. இப்போது நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் மனநிறைவுமான அழகான வாழ்க்கையை அமைச்சு தர்றேன். நீ விழுந்த இடத்திலிருந்தே உன்னை உயர்த்தி உனக்கான வெற்றியை மிகப்பெரிய அளவுல தரப்போறேன். நீ அடிக்கடி தோல்வியால் சோர்ந்து போற மாதிரி இருந்தாலும் இந்த வராகி அம்மா மறுபடியும் மறுபடியும் உன்னை மீட்டெடுத்துக்கிட்டு தானே இருக்கேன். இந்த முறை முழுவதுமாக நிரந்தரமாக உன் தோல்விகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கான வெற்றியை தர வந்திருக்கேன். நீ எப்போதும் முயற்சியை விட்டுறக்கூடாது. வாழ்க்கையில முன்னேறதுக்கும் நல்ல நிலைமையில உயர்றதுக்கும் தொடர்ந்து முயற்சி செய்யணும்னு நான் சொல்லியிருக்கேன் அல்லவா? என் அருள் கண்டிப்பா உனக்கான புத்துணர்வை கொடுக்கும். உன் முயற்சிக்கு இதுவரைக்கும் கிடைக்காத பலனெல்லாம் இப்போது உண்டாகி உனக்கான வெற்றியை நீ மிகப்பெரிய அளவுல அனுபவிப்பாய் என் செல்லமே. கஷ்டமான கவலைக்கு உரிய நேரமெல்லாம் முடிவுக்கு வந்து என் அருள் பரிபூரணமாக உனக்கு கிடைக்க போகுது. நீ எப்போதும் நம்பிக்கையை கைவிடாதே. இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கைக்கான ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க போறேன். வீழ விழுந்தவங்களால விழுந்தவங்க எல்லாருமே தோத்துட்டாங்கன்னு கிடையாது. விழுந்த பிறகு எந்திரிச்சு யார் நிற்கிறாங்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். இந்த வராகி அம்மா இன்னும் இன்னும் உன்னை உயர்த்துவதற்காகவே சோதனைகளை தர்றேன். என் அருள் மூலமாக உனக்கான வாழ்க்கையை அழகாக்கி நீயே சற்றும் எதிர்பாராத அளவுக்கு சந்தோஷமான உயர்வான மகிழ்வான வாழ்க்கையை தரப்போறேன். என் மேல நம்பிக்கை வச்சு முயற்சி செஞ்சினா கண்டிப்பா உனக்கான வெற்றி மிக பெரிய அளவுல உண்டாகும் என் செல்லமே.
என் வாழ்க்கையில ஏன் இவ்வளவு சோதனைகள்னு நீ துவண்டு போகாதே. உனக்காக நான் தரப்போற வெற்றி மிக பெரியதாக இருக்கும். என் அருளால, உன்னுடைய விடாமுயற்சியால இப்போது நீ வெற்றியின் உச்சத்தை எட்டி பிடிப்பாய். இந்த வராகி அம்மா உன் துன்பங்களை போக்கி உனக்கான வெற்றியை தருவேன். என் அருளால இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இப்போதைக்கு நீ தனியாவே கஷ்டப்படுற மாதிரி உனக்கு தோன்றினாலும் இந்த வராகி அம்மா உன் கூட தான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. துன்பம் வந்தாலே அது நீ பெரிய அளவுக்கு உயரப்போறதுக்கான ஒரு சின்ன சோதனைதான்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. நீ என்னை நம்பி செய்கிற எல்லா முயற்சிகளிலும் கண்டிப்பா உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் மென்மேலும் நீ உயரும்படியும் நான் செய்வேன். சில விஷயங்கள் நடக்காம தள்ளி போகும்போதும் தாமதமாகும் போதும் கவலைப்படாத. இப்போது உனக்கு துன்பமாக தெரியும் விஷயங்களையே சரி செஞ்சு உன் வாழ்க்கையில வெற்றியின் பாதையை நான் காட்டுவேன்னு நம்பு. இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கை மாறுமென் செல்லமே. இருட்டு பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகாக ரசிப்புத்தன்மை உடையதாக இருந்தாலும் அதற்கு பிறகு வரக்கூடிய ஒளி இன்னும் பிரகாசமாகத்தானே இருக்கு. இந்த வராகியம்மாவும் அப்படிதான். இருளாக இருக்கும் உன் பிரச்சனைகளை தீர்த்து வச்சு ஒளியாகிய வெற்றியை கொடுக்க போறேன். எப்போதும் நீ சந்திக்கிற கஷ்டங்கள் இப்படியே உன் வாழ்க்கையில இருந்துரும் நினைக்காத. உன்னை தோற்கடிக்கிறதுக்காக வரும் கஷ்டங்களை எல்லாம் நான் துரத்தி அடிச்சு உன்னை வாழ்வின் வெற்றிக்கு உயரே கொண்டுட்டு போக தான் போறேன். இத்தனை நாளா உனக்கு கஷ்டமாக இருந்த வாழ்க்கையை சரி செஞ்சு உன்னை வலிமையான ஆளாக மாற்ற போறேன். நீயே சற்றும் யோசிக்காத, நீயே சற்றும் எதிர்பாராத பல ஆச்சரியங்களையும் அழகான வெற்றிகளையும் உன் கைகளில் கொடுக்க போறேன். நீ அனுபவிச்ச சோதனைகளே உனக்கு சாதனையாக மாறப்போகுது. நீ எப்போதும் நம்பிக்கையை கைவிற்ற வேணாம். இப்போது நீ சந்திக்கிற வாழ்க்கை போராட்டங்கள் எதுவும் உன்னை பலவீனப்படுத்த முடியாது. இந்த போராட்டம் உனக்குள் இருக்கும் வீரனைத்தான் வெளியே கொண்டு வரும். இந்த வராகி அம்மாவை மனசுல நினைச்சுக்கிட்டு உன்னுடைய செயல்களை நீ சரியாக செஞ்சாலே தடைகள் எல்லாம் படிகளாக மாறும். தோல்விகள் எல்லாமே வெற்றியின் தொடக்கமாக மாறிடும் என் செல்லமே. உன்னுடைய முயற்சிக்கேற்ற முழு பலனை தான் என் அருளாக உன் வாழ்க்கையில கொடுக்க வந்திருக்கேன். இனிமே நீ ஜெயிக்கிறத யாராலும் தடுக்க முடியாது. இப்போது சோதனையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில நீ சாமர்த்தியமா சமாளிச்சு சக்தியோட எந்திரிச்சு நிக்கதான் போற. உன் வாழ்க்கைக்கான தோல்விகளை சரி செஞ்சு உன்னை வெற்றியின் உச்சத்துக்கே நான் கொண்டுட்டு போவேன். நீ ஒரு நிமிஷம் கூட மனம் தளராதே என் செல்லமே. இப்போது நீ பாதி வழியில நின்று தோண்டு துவண்டு போவதைப் போல உனக்கு தெரிந்தாலும் நம்பிக்கையை விற்ற வேணாம். இந்த வராகியம்மா கூடிய சீக்கிரம் உன்னை ஒரு பெரிய மாற்றத்துக்கு தயார் செய்கிறேன். நீ தோல்வி அடைந்தாலும் தோத்து போனாலும் இது ஒரு தற்காலிக சோதனை தான். இதுக்கு பிறகு உன் வாழ்க்கையில வரப்போற வெற்றிங்கிறது உன் கற்பனைக்கு மீறியதாக இருக்கும். என் அருளால நீ உன் வாழ்க்கையும் புதுசா பூத்த மலர் போல மாற போறீங்க.
இப்போது நின்று போயிருக்கும் உன் வாழ்க்கை பயணம் இப்படியே பாதியில நின்றுடாது என் செல்லமே. தோல்வி வந்தாலும் தளர்வு வந்தாலும் அதை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. நீயும் உன் கனவுகளும் மறுபடியும் மலரும். நீ எப்போதும் நம்பிக்கையை கைவிற்ற வேணாம். இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருந்து தோல்விகளை துரத்தி அடிச்சு உனக்கான வெற்றியை தருவேன். நீ எதிர்பார்க்கிற வெற்றி மிக அழகாக உன் கைகளில் வந்து சேரும். ஒருபோதும் நம்பிக்கையை கைவிற்ற வேணாம். என் அருள் சரியான நேரத்தில் சிறப்பாக உனக்கு கிடைக்க போகுது. நீ என்னதான் துவண்டு போனாலும் இந்த வராகி அம்மா உன்னுடைய நம்பிக்கையும் முயற்சியையும் மட்டும்தான் பார்ப்பேன். அதனால தொடர்ந்து நம்பிக்கையோட முயற்சி செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கும்போது எதுக்காகவும் பயப்பட வேணாம். தோல்வி உனக்கான முடிவு கிடையாது என் செல்லமே. இனிமேதான் உன் வாழ்க்கையில வெற்றி பெற்று மிக சிறப்பான வாழ்க்கையை நீ அழகா வாழ போற. இந்த வராகி அம்மாவின் கையில் இருக்கக்கூடிய ஆசீர்வாதம் நிச்சயமாக உன்னை உயர்த்தியே தீரும். இப்போது நீ எதை நினைச்சு கலங்கி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ அது அனைத்தையும் சரி செய்யும் விதமாக தான் உன் வாழ்க்கையில ஒரு திடீர் மாற்றத்தை உண்டு பண்ண போறேன். உன்னுடைய எல்லா முயற்சிகளுக்கும் வெற்றி கிடைக்கும்படி இந்த வராகி அம்மா செய்ய போறேன். நீ போராடுற ஒவ்வொரு நிமிஷமும் அழகான தருணங்கள். இந்த போராட்டம்தான் உனக்கான வெற்றியாக மாறப்போகுது. அதனால நீ எப்போதும் நம்பிக்கையை தளர விடாதே. தோல்வி வந்தாலும் தலை நிமிர்ந்து என் துணையோடு வாழ்க்கையை வெற்றி பெற தயாராகு. நீயே எதிர்பார்க்காத இடத்திலிருந்து என் அருளால் மாபெரும் மாற்றங்கள் வந்து சேரும். நீ நம்பிக்கையோட இருந்தீனா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீ நடந்து வரக்கூடிய பாதை கஷ்டமாக இருந்தாலும் அது கண்டிப்பா உன்னை வெற்றியின் உச்சத்துக்கு தூக்கி நிப்பாட்டும் என் செல்லமே. உனக்கு இருக்கும் தடைகளையும் தடங்கல்களையும் உனக்கான வாய்ப்பாக மாத்தி காட்டுறேன். துன்பம் அதிகமாக இருக்குதே நினைச்சு துவண்டு போகாதே. உனக்கு சிறந்த வெற்றிக்கான பாதையை இந்த வராகியம்மா தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போது நீ அனுபவிக்கும் துன்பங்களும் தோல்விகளும் சரியாகி என் அருளால நீ வாழ்க்கையை வெற்றிகரமாக சிறப்பாக வாழதான் போற. உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீரும் இந்த வராகி அம்மாவை அருளின் வாசலுக்கே கொண்டு வந்து சேர்க்கும். இப்போது நீ ஏமாற்றத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையில உனக்கு ஒரு நல்ல முடிவை தர நான் தயாராயிட்டேன். உன் வாழ்க்கையில ஒரு புது தொடக்கத்தை எழுத போறேன் செல்லமே. என் அருளால இப்போது நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையே வெற்றியாகவும் புகழாகவும் மாறப்போகுது. எந்த தோல்வியும் உன்னை மடக்க முடியாமல் இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருந்து உன் முயற்சிக்கேற்ற வெற்றியை தரப்போறேன். என் அருளால இனி எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. உன் முயற்சி சிறியதாக இருந்தாலும் உனக்கான வெற்றியை மிக பெருசாக தர்றதுக்கு நான் தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு உன்னை யாரும் மதிக்கலைனாலும் நீ கவலைப்பட வேணாம். இந்த வராகியம்மா உனக்கு தரப்போகும் வெற்றியால இந்த உலகமே உன்னை பத்தி பெருமையா பாராட்டி பேசப்போகுது. நீ அனுபவிச்ச எல்லா துயரங்களும் வெற்றியின் அடையாளமாக மாறும்.